வல்லமை இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்தனன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எழுபத்தி அஞ்சு வயசுல ஒரு மனிதர் தமிழகத்துல இன்னும் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார். காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார். மாற்றம் இப்ப நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பதிலே தீர்க்கமாக இருக்கின்றார். இன்னைக்கு மோடி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக இந்தியாவிலே ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்திற்கான கதவு திறக்கும் என்பதிலே முழு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய காமராஜர் மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், ஒரு நேர்மையினுடைய சிகரமாக இருக்கக்கூடிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மேடையின் மீது இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர், கல்வி வள்ளல், மோடி ஐயாவுடைய புகழை பாடக்கூடியவர், இந்த முறை பாராளுமன்றம் செல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஐயா ஏ சி சண்முகம் அவர்களே, அதே போல நம்முடைய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவராக இருந்து திராவிட கட்சிகளை வேறிருக்க வேண்டும் என்பதிலே எந்தவித சமாதானமும் அவங்ககிட்ட எந்த விதமான ஒரு பாரபட்சம் பார்க்க மாட்டார், சமாதானத்திற்கு போக மாட்டார். திராவிட கட்சிகளை இங்கிருந்து ஒழித்து காட்ட வேண்டும் என்பதிலே முழு முனைப்போடு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ஒற்றை குரலாக தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களே, எப்படி மூப்பனார் ஐயா அவர்களுக்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள், அவர் எட்டு அடி போனா ஜி கே வாசன் இன்னைக்கு பத்து பதினாறு அடி போகும் அளவுக்கு ஒரு தலைவராக இருக்கின்றார்களோ, இன்னைக்கு ஜி கே வாசன் அவர்களுடைய ஆற்றல் மிகுந்த ஒரு தளபதியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய பகுதியை சார்ந்த அண்ணன் விடியல் சேகர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய எல்லா முக்கியமான தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அதிலே கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாருங்க ஐயா, எத்தனை பேர்த்தினுடைய பெயரை எவ்வளவு அருமையா சொன்னார், எவ்வளவு அற்புதமா பேசினார், அறத்தை பத்தி எப்படி பேசினார் பாருங்க. முகப்பிலே நம்முடைய புதிய பாராளுமன்றம், இங்க பாருங்க தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில்னாவே பயப்படுவாங்க அரசியல்வாதிகள், போவதற்கே பயப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள எல்லா அரசியல்வாதிகளையும் அண்ணன் உட்கார வச்சிருக்காரு. எல்லாரும் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு கீழே தான் உட்காரணும். ராஜராஜ சோழன் அவர்கள் காலத்துல இந்த தமிழ் மண்ணுக்கு எப்படிப்பட்ட பெருமை இருந்ததோ அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று மிக அற்புதமாக பேசியிருக்கின்றார். ராஜராஜ சோழன் அவர்களுக்கு எவ்வளவு பெயர்கள் இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப பிடித்த பேருங்க ஐயா சிவபாதன் என்று சொல்லுவோம். அதாவது சிவபெருமானுடைய காலை தன்னுடைய தலையிலே வைத்து ஆட்சி செய்த மனிதர். அப்படி என்றால் தனக்கு மேல ஒரு அறம் இருக்கிறது என்று ஆட்சி செய்தவர் ராஜராஜ சோழன். இன்னைக்கு